நம்முடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும். எதிர்மறை ஆற்றல், அதாவது கெட்ட சக்தி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கி வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும். கடன் அடைந்து பணம் சேரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இந்த மாதத்தில் மாசி அமாவாசை, இந்த மாசி மாதத்தோட அமாவாசையில் எளிமையாக இந்த பொருட்கள் நீங்கள் பூஜை அறையில் வைங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உங்கள் வீடு முழுவதுமே நிரம்பி இருக்கும். நம்முடைய கடன் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவில் நம்ம கடன் அடைக்கிறதுக்கு இன்னும் வேறு என்ன விஷயங்கள் எல்லாமே செய்யலான்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, அமாவாசை இந்த மாதத்தில் இரண்டு நாள் இருக்குது. ஸோ இருபத்தி ஏழாம் தேதியும் இருக்குது, இருபத்தி எட்டாம் தேதியுமே இருக்குது. அதற்கான முழு நேரம் எந்த டைம்லேருந்து எந்த டைமில் ஆரம்பிக்குது, இந்த விஷயங்களை நம்ம எப்போ செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பொருட்கள் நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் பூஜை அறை முழுவதுமே நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவிட்டி இருக்கும். எந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மகாலட்சுமி தாயார் வந்துருவாங்க. ஸோ மகாலட்சுமி தாயார் வந்தாவே அங்கே சுக்கிர பகவான் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளும் விரைவிலே தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் கந்திருஷ்டி நீக்கிறதுக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த மாசி அமாவாசைக்கான டைமிங், அமாவாசை எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் எட்டரை மணிக்கே ஆரம்பிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போ இந்த இரண்டு நாளுமே அமாவாசை இருக்குது. இந்த இரண்டு நாளுமே உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைமில் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்யலாம். அதே மாதிரி அமாவாசை திதி கொடுக்கறது எந்த டைமில் கொடுக்கணும், இது எல்லாமே வேறு வேறு பதிவுகள், அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம பார்க்கலாம். அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு பதிவில் சொல்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி தரணுமா, இருபத்தி எட்டாம் தேதி தரணுமா, இந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து தனியாக கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். அடுத்து கந்திருஷ்டி நீங்கிறதுக்கும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கும் நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அமாவாசை தினத்தில் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம கல்லடி பட்டாலும் கண்ணாடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கந்திருஷ்டி நீக்கிறதுக்கான விஷயங்கள் பார்க்கலாம். வாசலில், நிலை வாசலில் ஆகாச கருடக்கிழங்கு கட்டி வைக்கிறது. இது ஆல்ரெடி நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப நல்லது. கட்டி நல்லா வளருதுன்னா கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிலருக்கு வளரலைன்னா நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி அதில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. கட்டாதவங்க இந்த அமாவாசை நாளில் கண்டிப்பாக வாங்கி வாசலில் கட்டுங்க. அதில் ஒரு இலை மாதிரி துளிர் விட்டு வளரும். அது வளர வளர நம்ம வீட்லேயும் நல்ல ஒரு பொருளாதார நிலையில் நமக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
அந்த கிழங்கு இன்கேஸ் சுருங்கிடுச்சு வளரலைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் கந்திரிஷ்டி அதை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படி சுருங்கிடுச்சுன்னா அதை மாற்றிட்டு மறுபடியும் வேறு கிழங்கு நீங்கள் கட்டலாம். ஸோ இந்த மாசி அமாவாசையில் க நீங்கள் கண்டிப்பாக இது வரைக்கும் கட்டலைன்னா வாசலில் இந்த ஆகாச கரட்டை கிழங்கு கட்டி வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்க்கலாம். பூஜை அறையில் ஒரு சின்ன அகல் விளக்கு இல்லை பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. ஏன் நம்ம வந்து குறிப்பாக இந்த அமாவாசை தினத்தில் வைக்கும் பொழுது நமக்கு வந்து நல்ல மாற்றம் தெரியும்னா, இந்த நாட்களில் நமக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த தினத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். முன்னோர்கள் ஆசி ஆசீர்வாதத்து கூட சேர்ந்து குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், நமக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அனைத்து தெய்வங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கற்பூரம் பார்த்திங்கன்னா காற்றுல அதுவே தானாக கரைஞ்சிரும். பச்சை கற்பூரம்ன்றது வேறு, நம்ம வந்து நார்மலாக பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் அப்படின்றது வேறு. இதை வைக்கும் பொழுது மனதார வேண்டிட்டு வைங்க, எனக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கணும், நல்ல செல்வ நிலை உயர ஆரம்பிக்கணும்னு வேண்டிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இது இருக்கும்போது அந்த பூஜை ரூமே பார்த்திங்கன்னா நல்லா கம கம கமன் வாசனையாக இருக்கும். அங்கே உங்களுக்கு ஏதாச்சும் எதிர்மறை ஆற்றல் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம், ஆனால் வீட்டில் சண்டைகள் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்குன்னா அது படிப்படியாக உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை உங்கள் வீட்டில் நிலவ ஆரம்பிக்கும். இந்த கற்பூரம் காற்றுல கரைஞ்சிரும். கிராம்பு ஏலக்காய் அதுவே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் அடுத்தது அமாவாசையில் பௌர்ணமியில் ஒரு பதினைந்து நாளுக்கு அப்புறம் பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நாட்கள் அதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி வைங்க. ஸோ இது வந்து ஓப்பன்லேயே வைங்க, முடிச்சுலாம் போட்டு வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வைங்க. இந்த வாசனை எல்லாமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்தாவே உங்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். பூஜை அறையில் நம்ம வைக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே மகாலட்சுமி தாயாரும் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துலையும் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம், இரண்டு இடத்துலையுமே நீங்கள் வைக்கலாம். ஸோ பணம் வைக்கும் இடத்துல பர்ஸ்லலாம் நம்ம வைக்கும் பொழுது அந்த வாசனை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு பணம் ரெட்டிப்பாகும். வெறும் பர்ஸில் வைக்கக்கூடாது, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் அதில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பொருட்களை வைக்கலாம். ஸோ அடுத்து நிலைவாசலில் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதுவும் அமாவாசை தினத்தில் செய்யுங்க. கல்லுப்பு வந்து சின்ன அகலில் கொட்டி இரண்டு பக்கமும் வைக்கலாம். அந்த கல்லுப்பில் நமக்கு வந்து எல்லா விதமான நெகட்டிவிட்டியுமே அப்சர்வ் பண்ணி வச்சிரும். ஸோ அதை நீங்கள் வந்து எடுத்து கால் படாத இடத்துல தண்ணீரில் போட்டு அதை ஊற்றி விட்டுடுங்க. இதுவும் அமாவாசை தினத்தில் செய்யுங்க. கல்லுப்பு அதுக்கு மேலே முடிஞ்சால் கொஞ்சம் மஞ்சள் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை சேர்த்து வச்சுட்டு அதை அப்படியே வச்சுருங்க. இதுவும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி எலுமிச்சைப்பழம் லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பதிவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு எலுமிச்சம் பழத்தில் குங்குமம் தடவிக்கோங்க, இன்னொரு எலுமிச்சம் பழத்தில் மஞ்சள் தடவிக்கோங்க. இது இரண்டுமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவில் சொல்லியிருப்பேன், இந்த இரண்டு எலுமிச்சை பழமும் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோட எண்ணில் கொடுக்குறேன், அதை வேணும்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் கல்லுப்பு அதில் நிரப்பிக்க போகிறீங்க. நிரப்பிட்டு ரெண்டு லெமன், முழு லெமனில் தான் நீங்கள் கட் பண்ண போகிறீங்க. ஃபுல்லாக சரி பாதியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் அடியில் வந்து அப்படியே ஜாயிண்ட் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. ஸோ இதையும் நீங்கள் வாசலில் வைக்கலாம். அப்படி இதெல்லாம் செய்ய முடியலன்னா நார்மலாக ஒரு லெமனை எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் தடவிக்கலாம். இல்லை இரண்டு பக்கமே குங்குமம் தடவி நீங்கள் அதை நிலை வாசலில் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரம் வாரம் வைக்கலனாலுமே இந்த அமாவாசை பௌர்ணமியான நாட்களில் இதை நீங்கள் வைக்கணும். நம்ம வீட்டில் வரக்கூடிய எல்லாருமே நல்ல எண்ணத்துலேயே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் பொறாமை எண்ணத்தில் வரலாம். ஒரு சிலர் நம்ம ஏதாச்சும் பொருட்கள் வாங்கினாலே பார்த்திங்கன்னா இவங்க இதெல்லாம் வாங்க முடியுதே, நம்மளால் வாங்க முடியலன்னு ஏக்கத்தோடு வரலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமே நமக்கு கந்திருஷ்டியாக மாற ஆரம்பிக்கும். அப்போ இந்த கந்திருஷ்டி எல்லாமே நீங்கணும். அதே மாதிரி நம்ம வெளியே போயிட்டு வரும்பொழுது நம்மளை பின்தொடர்ந்து ஏதாச்சும் நெகட்டிவ் வைப்ஸ் வருது அப்படின்னா அது நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இந்த லெமன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்கும், அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அமாவாசை தினத்தில் சுற்றி போடணும். நார்மலாக கற்பூரத்தில் கூட நீங்கள் சுற்றி போடலாம். லெமன், எலுமிச்சை பழம் மட்டும் இல்லை, பூசணிக்காயில் தான் சுற்றி போடணும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஆனால் இதெல்லாமே செய்ய முடியல அப்படின்னாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உட்கார வச்சு நீங்கள் கற்பூரம் சுற்றி வெளியே வைங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். இதற்கு கூட நம்ம உழைப்பையும் கண்டிப்பாக போடணும். இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு நமக்கு பணம் வரணும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம முயற்சியை எப்போவுமே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இதை தவிர்த்து நம்ம எப்போவுமே வைக்கிற மாதிரி கல்லுப்பு, அதில் வந்து இருபத்தி ஏழு மிளகு, ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், இதை வந்து ஹாலில் வைக்கிறது. இதுவுமே இங்கே ரொட்டீனாக செஞ்சுட்ருக்கீங்கன்னா அதையும் மறக்காமல் செஞ்சுருங்க. எல்லா ரூம்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு ஒரு சின்ன பவுல்லே இல்லை அகல் விளக்கில் கொட்டி வைக்கிறது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் கந்திருஷ்டி நீக்கிறதுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். இது இல்லாமல் முக்கியமாக நம்ம எப்பொழுதுமே சொல்கிற மாதிரி பறவைகள், விலங்குகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு அரிசி, ஃபுட்டு, தானியம் ஏதாச்சும் ஒன்று வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்பொழுது உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அன்னதானம் ஏதாச்சும் ஒருத்தருக்காச்சும் நீங்கள் ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுங்க. ஸோ இது தவிர்த்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, சிறுபருப்பு வெல்லம் கலந்து கொடுக்கறது, வாழைப்பழம் கொடுக்கறது, இது எல்லாமே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே நிறைய அளவில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் போதும். இது எல்லாமே உங்களுடைய கர்ம வினையை தீர்த்து உங்களுடைய கடன் பிரச்சனையை படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த தானம் நம்ம அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.